சற்று முன் அமைச்சர் துரைமுருகன் நீக்கம், நீதிமன்ற தீர்ப்பால் அதிர்ச்சியில் திமுகவினர். அதாவது திமுக மூத்த தலைவர் மற்றும் அமைச்சர் துரைமுருகன் மீது கடந்த இரண்டாயிரத்தி ஏழிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது ஆண்டுகளில் திமுக ஆட்சி காலத்தில் அவருடைய வருமானத்தை விட அதிகமாக ஒன்று புள்ளி நாற்பது கோடி மதிப்பிலான சொத்துக்கள் குவித்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்திருந்தது. அப்போது துரைமுருகன் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவருடன் அவருடைய மனைவி, மகன், மருமகள் மற்றும் சகோதரர் ஆகியோரும் குற்றப்பத்திரிகையில் பெயர் இடம்பெற்றனர். அந்த வகையில் இந்த வழக்கு வேலூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கிலிருந்து துரைமுருகன் மற்றும் அவருடைய குடும்பத்தினரை குற்றமின்றி விடுவித்து தீர்ப்பு வழங்கியது. இந்த தீர்ப்பை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் உயர்நீதிமன்றத்தில் மறு ஆய்வு மனு தாக்கல் செய்தது. இந்த வழக்கு நேற்று முன்தினம் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவருடைய மனைவியை சொத்து குவிப்பு வழக்கில் விடுவித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. மேலும் ஒன்று புள்ளி நாற்பது கோடி சொத்து சேர்த்த வழக்கில் வேலூர் சிறப்பு நீதிமன்றம் மீண்டும் விசாரணை நடத்த ஆணை பிறப்பித்தது. விசாரணையை ஆறு மாதங்களுக்குள் முடிக்க வேண்டும் என்று வேலூர் நீதிமன்றத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதற்கு முன்னதாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டுகளில் திமுக ஆட்சி காலத்தில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கிலிருந்து அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவருடைய குடும்பத்தினரை விடுவித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்த அமைச்சர் துரைமுருகன் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமாக ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் சொத்துக்கள் சேர்த்ததாக இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தார்கள். அதேபோல் அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவருடைய மனைவிக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கிலிருந்து இருவரையும் விடுவித்து வேலூர் சிறப்பு கோர்ட் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் உத்தரவிட்டிருந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த உத்தரவை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்த மறு ஆய்வு மனுவை நீதிபதி பி வேல்முருகன் விசாரித்தார். அப்போது அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவருடைய மனைவி தரப்பில் சொத்துக்கள் வருமான வரி கணக்கில் காட்டப்பட்டுள்ளன. வழக்கில் குறிப்பிடப்பட்டுள்ள சொத்துக்கள் வழக்கு காலகட்டத்திற்கு முன் வாங்கப்பட்டவை. துரைமுருகன் மனைவிக்கு தனிப்பட்ட வருவாய் ஆதாரங்கள் இருந்தும் அவரை இல்லத்தரசி என கூறி அவருக்கு தனிப்பட்ட வருவாய் ஆதாரங்கள் இல்லை என கூறி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆவண ஆதாரங்களை சுட்டிக்காட்டி இருவரையும் வழக்கிலிருந்து கீழ் கோர்ட் விடுவித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் வழக்கின் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து தினந்தோறும் விசாரணை நடத்தி ஆறு மாதங்களுக்குள் முடிக்க வேண்டும் என்று வேலூர் சிறப்பு கோர்ட் அதிரடி உத்தரவிட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் எப்போது வேண்டுமானாலும் துரைமுருகன் கைது செய்யப்படலாம், அவருடைய பதவி நீக்கம் குறித்த அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் சொல்லப்பட்டு வந்தது. அதேபோல் அமைச்சரவை மாற்றம் திமுகவில் நடக்க உள்ளதாகவும் துரைமுருகன் பதவி நீக்கம் செய்யலாம் என்ற அறிவிப்பு கூட வெளியாகலாம் என்ற பதட்டத்தில் இருந்து வருகின்றனர் திமுகவினர். எதுவாக இருந்தாலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.